இந்த வீடியோவை பாருங்க. இதுல தசராக்கு வேஷம் போட்டுக்கிறவங்க ஒரு வேப்ப மரத்துக்கு முன்னாடி நின்று பயங்கரமா சாமி ஆடிட்டு இருப்பாங்க. எதுக்காக இந்த வேப்ப மரத்தை பார்த்ததும் இவ்வளவு ஆக்ரோஷமா சாமி ஆடுறாங்க அப்படிங்கிறத நீங்க இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்தா தான் தெரியும். இது வந்து பரமன்குறிச்சி பிள்ளையார் கோவில் தெருவில் இருக்கிற விஸ்வகர்மா தசரா குழுவில் எடுத்த வீடியோ. இந்த வேப்ப மரத்துல வடபத்திரகாளியம்மன் இருக்கிறாங்க. வனபத்திரகாளியில வடபத்திரகாளியம்மன். கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் தான் கோவிலா இருந்திருக்குது இந்த ஊர்ல. ஆனா இந்த இடத்துல கோவில் கட்டுறதுக்கு சரியான வசதி இல்லாததுனால இங்க இருந்து பிடிமண் எடுத்து கொண்டு போய் வேற ஒரு இடத்துல கோவிலை நல்லா பெருசா கட்டியிருக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல முத்தாரம்மனை குழந்தை வடிவமா வச்சு வழிபட்டுட்டு வர்றாங்க. அதனால அந்த கோவிலுக்கு போகும்போது இவங்க கொஞ்சம் சாந்தமா சாமி ஆடுவாங்க. ஆனா இந்த இடத்துல பயங்கர ஆக்ரோஷமா ஆடுவாங்க. ஏன்னா இந்த வேப்ப மரம் இருக்கிற இந்த இடம் தான் பிரதான கோவில். இங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் பூஜை காட்டிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த முத்தாரம்மன் கோயில பூஜை காட்டுவாங்க. இந்த வேப்ப மரத்துல வடபத்திரகாளியம்மன் தான் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப லேட்டா தான் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. குழந்தை வடிவமா இருக்கிற முத்தாரம்மனுக்கு இவங்க கோவில் கட்டினாங்க. அந்த கோவிலுக்கு இந்த வடபத்திரகாளியம்மன் தான் காவலா இருக்கிறதா சொல்றாங்க.